இப்பொழுது கடற்படை நான்காவது துரித தாக்குதல் படை அணி அணிவகுப்பில் ஈடுபடுகிறது.
அமலாபால் நடித்தது மைனா. She is coming from China.
Thaya.
One more please raw.
Thaya.
மரியாதை அணிவகுப்பிலே இனி அடுத்ததாக இலங்கை ராணுவத்தின் மகளிர் படை பிரிவினர்.
මං දැක්ක මෙයා එතකන ආපු විදිය වැරදි. මං ඒක දැකලා තමයි මං ආවේ මෙතන. නෑ.
He is a YouTuber.
ශ්‍රී ලංකා පොලිසිය පිහිටවනු ලබනවා. ප්‍රධාන සාලේ.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வு சுதந்திர சதுக்கத்தில் நடக்குது. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, பப்ளிக் நிறைய பேரை பங்கு பெற்ற வச்சிருக்கிறாங்க. நம்மளும் வந்து நிறைய தடவை டிவியில் சோஷியல் மீடியாவில் தான் இண்டிபெண்டன்ஸ் டே சுதந்திர தினத்தை பார்த்துருக்குறோம். பட் இப்போ ஃபஸ்ட் டைம் நேரடியாக போய் பார்க்க போகிறேன். அதுக்கு முதல்ல நாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு thanks பண்ணிக்கிறோம், இப்படி எல்லாருமே அலோட் பண்ணுறதுக்கு. இப்போ பரிசோதனை நடக்குது, செக்கிங் நடக்குது. செக்கிங்க்கு அப்புறமா உள்ளுக்க அவங்க விடுவாங்க, நம்ம போய் பார்ப்போம்.
මහත්තයා කැප් එක ගලවන්නකෝ.
ஆர்மி ஆஃபீஸர்ஸ் பேக் எடுத்துகிட்டு போகிறோம். Yeah, power bank, media equipments.
මීඩියාද?
Yeah, digital media. I am a YouTuber. Power bank, it's a phone, phone charge. So foreigners also வந்திருக்கிறாங்க. அவங்க ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்ட் கி கேமரா. ஒரு ரொம்ப கைண்டாக அழகாக நடந்து கொண்டார். அண்ட் நம்ம சேனலை பற்றி விசாரித்தார். So thank you.
Media යවන්න යවනවා.
This my channel,
යවන්න එපා කියලා නෑ.
Indian artist with me, Indian Sri Lankan. Thank you, thank you. Okay, entry ஆகிவிட்டோம். ஸோ நல்ல ஒரு செக்கிங் அண்ட் கேமரா அதெல்லாம் கொண்டு போனோன்னே என்ன வேலை என்ன சேனல் அப்படின்னு கேட்டாங்க. யூடியூப்னு சொன்னேன் நான்.
இதுக்கு முன்னாடி நாம வந்து வசந்தம் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்கோம், அதையும் சொன்னேன். அப்போ அங்கே வேலை செய்யலன்னு கேட்டார். சேலரி பத்தாதுப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ ஓகே, இப்போ என்ட்ரி ஆகிறோம். இதுதான் இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர், சுதந்திர சதுக்கம். ஓ, இந்த இடத்துல வந்து நிறைய பப்ளிக் உள்ளுக்கு இருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்குது. நம்ம எங்கே போவோம்? ரைட்டு போவோமா லெஃப்ட் போவோமா? எப்போவுமே ரைட்டு தான்.
எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின விழா. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை.
We are awaiting the arrival of the Honorable President of the Democratic Socialist Republic of Sri Lanka, Anura Kumara Dissanayake.
ஜனாதிபதி அவர்களை பிரதான கொடிக்கம்பத்துக்கு அருகே அழைத்துச் செல்கின்றார்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைப்பதற்காக.
சுதந்திர தினம் வந்து ரொம்ப சிம்பிளாக நடக்கக்கூடிய இந்த ஹிஸ்ட்ரியிலேயே இதுதான் இது வரைக்கும் நடந்த சுதந்திர தினத்திலேயே செலவு இனங்களை குறைச்சி அதோட படையணிகள், பாதுகாப்பு வீரர்கள் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக இதுக்கு முன்னாடி மூவாயிரம் வீரர்கள் கிட்ட கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட அரைக்கு அரைவாசி ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. ஸோ எதுக்கு செலவு பண்ணிட்டு சிக்கனமாக செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த புதிய அரசாங்கம் வந்து சுதந்திர தினத்தை கையெடுத்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா இது சுதந்திர சதுக்கம், இண்டிபெண்டன்ட் இஷ்கோவாக இருக்கட்டும் என்னமோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப காமாக க்ளீனாக அழகாக இருக்குது. பச்சை பசேலுண்டு சுற்றி முற்றும் மரங்கள் இருக்குது. எனக்கு பின்னாடியே பாருங்கள் எவ்வளோ மரங்கள் இருக்குன்ட்டு. பட் வழக்கமாக சுதந்திர தினம் எங்கே நடக்கும்டா காலி முகத்திடல் அங்கே தான் நடக்கும். பட் இங்கே இந்த முறை நடத்திருக்கிறாங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்களை இந்த புதிய அரசாங்கத்தில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு சவாலுக்கு மத்தியில் தான் இந்த நாட்டையும் பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஸோ பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. அதுலேயும் நாடு நல்லா இருந்தால் எல்லாருக்கும் நல்லதுதான். சரியான ஒரு மக்கள் தொகை கூட்டம் வந்திருக்குது. இங்கே பாருங்க, பெரிய ஒரு க்ரௌடு வந்திருக்குது. நமக்கு வந்து முன்னாடி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்திருப்பாங்க போல் எல்லாருமே. அந்த சீட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. நமக்கு சீட்டு கிடைக்கல. ஆ நம்மள மாதிரியே ஒருத்தர் ஃபோனோட சாரி கேமராவோட வந்திருக்கிறாப்புல, ஃபாரினர் நினைக்கிறேன். அழகான ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர் இருக்காங்க. Hi, happy independence day.
கொடியோடு இருக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் கொடியோடு இருக்கேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரச உயர் உத்தியோகத்தர்கள், கெஸ்ட்டு இந்த எல்லாருமே வந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி.
එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
ஓகேடா, அட்ரா அச்சா. இவர் பாருங்க, ஏசுதாஸ் இந்த நிற்கிறார். ஏசுதாஸ் ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேஷம் அப்படின்ற மாதிரி உக்காந்துருக்காப்புல. சரி, அவர் ஜனாதிபதி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தரைப்படை, ஆகாயப்படை, விமானப்படை எல்லா படையும் ஒரு ஊர்வலம் போகிறாங்க பாருங்க. அது டிவியில் நான் பார்த்துருக்கிறேன். நேரடியாக இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் சில கிளிப்ஸ்கள் எடுத்த காட்டுறேன், பாருங்க.
වෙනුවෙන් දවසේ පැය විසිහතර පුරා ජීවිත පරිත්‍යාගයෙන් යුතු රාජකාරියක් ශ්‍රී ලංකා පොලිසිය ඉටු කරනු ලබනවා. ප්‍රධාන සංඝ උපදේශක මහසැරිය නන්දන විජේකෝන් පෙරහාලියේ පසුපසින් ගමන් කරනු ලබනවා. ඉන් අනතුරුව එක්වන්නේ
S M P S විරුදාවලියටත් එහි ජනතාවත් සුරකින්නට
ஏ கேஸ், எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படியே லைனில் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸோட போயிட்டு இருக்காங்க. எனக்கு இப்படி பப்ளிக்கோட நின்று பார்க்கறதுக்கு முடியல. பாருங்க, எல்லாரும் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நான் எங்கே நிற்கேன்னு பாருங்க. ஒரு மண்முட்டிக்கு மேலே நின்று பார்த்துட்டு இருக்கேன். தம்பி கல்லுக்கு மேலே நின்று பார்க்குறாப்புல. இப்போ எல்லாம் தெரியுது.
සැරෙන් පෙරටුව එක්දහස් නවසිය මේජර් කමල් මැදවත්ත පෙරටුව දැන් එක්වන්නේ
nineteen forty-three.
Sinhala පඩේ
Wow, wow.
Sri Lanka Single Regiment, which was started in nineteen fifty-six. Major Dalat Nidharika E D R P කරන්නේ මේන්දු සැරෙන් මේජර් දාලත් නිලධාරික
බල්ලත් නිලධාරියෙක්.
වර්ෂ එක්දහස් නවසිය පනස් එකේදී ආරම්භ කරන ලද සේවයෙන් ශිෂ්ටත්වයට ආරක්ෂක අධිකාරියත්
Thank you, thank you. Where are you from?
England.
England. Oh, welcome to Sri Lanka.
Thank you.
Take T-shirt, name, name. Read, read, read.
Fire.
One more please raw.
Fire.
Ah, that's fire, fire.
Fire with a T.
தோட்டத்து பூவினில்
What's your name?
My name's Katie.
Katie.
Monique.
Money.
Money, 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 money.
Yeah, England. What's the purpose you visit Sri Lanka? Study or tourism?
Traveling the world.
Wow, travel in the world. Good, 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 good. Welcome to Sri Lanka. How long you stay in Sri Lanka?
One month, thirty days.
thirty days.
Yeah, yeah.
Now,
So we're in Colombo now, then we'll go up to Jaffna and then all the way back round in thirty days.
All the way up to the top.
yeah, yeah, yeah. Up. The Jaffna is too hot.
Too hot? Is it hot?
Yeah, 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 too hot. But it's good. So you visit Colombo, Galle, Kandy.
Yes.
Do you have schedule?
After, so up to Jaffna and then all of those on the way back down.
Yeah, yeah, yeah. You make uh, videos and share it to your, your country people. Visit Instagram.
Instagram. Oh, yeah.
Uh, What's your I D?
I can show you if you want. We're not, it's a private profile. Just for family. Not like you.
Yeah, okay, okay, it's okay. You tell your country people visit Sri Lanka.
Yes.
Yeah, sure, sure.
And I'm all about your Day of Independence.
Yeah.
A big day.
Thank you. Thank you so much. Nice to meet you.
Thank you. Look after yourself. Take care.
Bye. Bye bye bye.
Bye, bye, bye. Enjoy. So அவங்க வந்து இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. அண்ட் இப்போ கொழம்புலேருந்து Jaffna and overall the Sri Lanka வந்து ரவுண்டாக போக போகிறாங்க.
சுதந்திர தினத்தில் பெருமையுடன் இணைத்துள்ளதை இப்பொழுது காணலாம். G K D K P இப்பொழுது கடற்படை நான்காவது துரித தாக்குதல் படையணி அணிவகுப்பில் ஈடுபடுகிறது.
ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාව හරි වින්ග් කමාන්ඩර් රොමේෂ් බැස්ටියන් පෙරට කොට ගනිමින් අභිමානවත් ලෙස ගමන් කරනවා.
வேற மாதிரி லைனிங் போயிட்டு இருக்கு. எப்படி அதிரைக்கு மேலே ஏறி நின்று பார்க்குது. இவள் நம்முடைய இனம்.
S K Ratmalgoda.
උත්තරීතර බවද ඔවුන්ගේ විනයානුකූල මහා මනුස්සකම මේ රම්‍ය දිවයින පුරා විදු
In economic, political and social spheres and
මං දැක්ක මෙයා එතකන ආපු විදිය වැරදි. මං ඒක දැකලා තමයි මං ආවේ මෙතන. නෑ. මට කියන්න මෙයා පාරේ වීඩියෝ කරගෙන ආවා, මෙයා කරනවා මෙයාව මෙයා
சந்துரு பிரதர் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவில் நிறைய வீடியோக்கள் போடக்கூடியவர், யூடியூபர். பட் அவர் வந்து he is a YouTuber from Sri Lanka, but we he take a video, but security arrest. Yeah, but many people take a video, photos, that's not a problem. அவரை கூட்டிட்டு போறாங்க.
இல்லை இவங்க அப்ப என்னைய போட்டு இப்ப பிடிச்ச கூட கையில பிடிச்சி இழுத்துட்டு போன பின்ன
ஓ, பர பர பரன்னு இழுத்து போனேன், நான் பார்த்தேன் இருந்தேன்.
நான் பார்த்துட்டு.
பெரிய ஒரு சிக்கல். நம்மளும் வந்தோம் கேமராவோட. நம்மளை வந்து வெளியே வரும்போதே மீடியாவுக்கு ஒரு பகுதி இருக்குது, அதால் போங்கன்னாங்க. பட் நாம் வந்து பாஸ் இல்லை, அதால் பப்ளிக்கோட வழியிலேயே நம்ம வந்தோம். பட் நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவரை செக்யூரிட்டி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. மேனகா அக்கா அவங்கள்ட்ட கேட்ட உடனே வீடியோ எடுத்ததுக்காக பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. Hi, where are you from?
Hi. Hi, bro.
Can I talk with you?
I don't know if you can, but uh, it's okay, yeah.
Sorry? Sorry?
I don't know if you can, but it's okay, yes.
What's your name, bro?
Uh, Robin.
Robin, you, you are a vlogger,
Uh, no, no, I'm a photographer. Yes.
photographer and record the video. Hello.
Yes, hello. <laughs> Oh,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் technology.
well, you could remind me to stop, yeah.
Already I No problem, you record.
No, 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 I'm, I want to save battery, you know.
Okay, ah, அவர் வந்து பேட்டரி ஃபுல் ஆயிட்டு அப்படின்றாரு. You are from? You are from?
Germany. Germany.
Germany.
You're from Bangladesh.
I am from Bangladesh.
Really? I, I will go there maybe this year. Yeah. <laughs> No, serious.
Visit Bangladesh.
Yeah, yeah. That's, I think it's one of the least visited countries in the world. So, but I will go because a friend of mine is going, so I will join him.
This guy multi-language, he know very well speak. Uh, he know very well hundred percent Bangladesh language.
Nice.
Tamil Asha, Balu Asha.
I am not a Bengali. Bengali.
He is a favorite fan of Bangladesh.
Okay. Yeah, why not?
I'm not a Bangla Bengali, but I'm a Sri Lankan. He's just for, for kidding. Thank you, bro. Thank you.
Fair enough.
Thank you.
Okay, have a good day. Bye bye.
Thank you. Bye, bye. இப்போ என்னன்னா நாம சும்மா வார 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 உங்களுக்கு இருக்கு வாரம் எனக்கு வெள்ளைக்காரன்டே பங்காளி என்று சொல்லி நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுறாரு. அவர் நெஞ்சில் ஒரு கேமராவை மாட்டி கையில் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு போறாரு. பட் என்ன நடந்துச்சு, சந்துரு பிரதர் எதுக்குள்ளே போய் வீடியோ எடுத்தார் அப்படின்றது தெரியல. சம்டைம்ஸ் இப்போ நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க, விளாகிங் பண்ணுறாங்க. கேமராவை நம்மளே காட்டிட்டு தான் வந்தோம். இங்கேயும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. சந்துரு பிரதரை அப்படி இழுத்துட்டு வந்தது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. What's your name?
Anais.
Anees.
என் பேர் அனைஸ். நான் ஃப்ரெஞ்ச் பொண்ணு.
French பொண்ணு.
Ah,
ஆஹா,
so I'm from France, guys.
my English also you like your Tamil. So <laughs> so when you come to Sri Lanka?
Uh, thank you. <laughs> So I just arrived uh, three days ago, but before last year, I stayed four months in Sri Lanka.
அப்போ அந்த ஃபோர் மந்த்ஸ் வீடியோ தான் டிக்டாக்ல வந்துட்டு இருக்கு.
Ah. வணக்கம் guys, எப்படி இருக்கிறீங்க? குதிக்கிட்டா? குதிக்கிட்டா? Uh,
How is Sri Lanka?
beautiful. It's a beautiful country. There is a new movie coming out, right? It's a Ajit movie coming out sixth of February.
Yeah yeah
Go watch it, guys. <laughs>
விடாமுயற்சி. இன்னும் அது நம்மளோட அப்டேட்ல இருக்காங்க, டேட்டெல்லாம் கரெக்டாக சொல்றாங்க. சிக்ஸ்த்து. நன்றி நன்றி, bye bye Ji, bye.
Thank you. Bye.
Welcome welcome Ji. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அவங்களையும் சந்திச்சதில். இந்த சுதந்திர தின நிகழ்வில் நல்ல பல விஷயங்களை நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சுதந்திர தினத்தை ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேரடியாக பார்த்துருக்கேன். டிவியில் வழக்கமாக பார்ப்போம், சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் கட்சல் பார்ப்போம். பட் இப்போது நேரடியாக பார்த்தது மட்டும் இல்லாமல் நல்ல நாம் மிச்ச காலமாக பார்க்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடியவங்கள நேரடியாக பார்த்தேன். இவங்க உண்டு. அடுத்தது சந்துரு பிரதர், அவரை நான் நேரடியாக இன்றைக்கு தான் கண்டேன். ஆனால் அவர் ஃபஸ்ட்டு சந்திப்பே வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு சந்திப்பாக அமையலை, ஒரு கசப்பாக தான் இருந்துச்சு. வெளியில் நிற்பார் போல், முடிஞ்சால் பேசி பார்ப்போம், இல்லைன்னாலும் பார்ப்போம். ஸோ பரவாயில்ல, இந்த சுதந்திர தினம் நல்ல ஒரு தினமாக அமையட்டும் எல்லோருக்குமே. ஸோ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்ரீலங்கன் இண்டிபெண்டன்ஸ் டே எப்படி இருக்குது அப்படின்றத இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you மக்களே.